DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற ஆலயம்ங்கிறது திருவண்ணாமலை பக்கத்தில் வந்தவாசி. வந்தவாசியிலேருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தவளகிரி அப்படிங்கிற மலை இருக்குது. தவளம்னா வெண்மைன்னு அர்த்தம். இந்த மலைக்கு தமிழில் வெண்குன்றம்னு பேர். இந்த மலைக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நீங்கள் சாதாரணமாக பார்க்குற கோவில் மாதிரி இல்லை. ஒரு பாறைக்கு மேலே, மலை உச்சியில் ஒரு பாறைக்கு மேலே கோவில் கட்டியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த கோவிலுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் சொன்னேன். பயந்துடாதீங்க, கூடிய மட்டும் குழந்தைகள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வயசானவங்க இந்த மலைக்கு மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடை கடை ஒன்றும் கிடையாது, எந்த வசதியும் இந்த மலைக்கு மேலே கிடையாது. ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். சில இடத்துல படிகள் சமதளமாக இருக்கும். இப்போ படியெல்லாம் போட்டு நல்லா இருக்குது. இருந்தாலுமே இந்த மலைக்கு மேலே போகிறதுங்கிறது எப்படி பர்வதமலை சில இடங்களில் கொஞ்சம் டஃப்பாக இருக்குமோ அதே போல் இந்த மலைக்கு மேலே போகிறதும் டஃப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பாதை உண்டு. ஒன்று நடந்து போகிறதுக்கு படிக்கட்டு பாறை பாதை ஒன்று. இன்னொரு பக்கம் ட்ரெக்கிங் இருக்குது பார்த்தீங்களா. ட்ரெக்கிங்க்கு இந்த மலை ரொம்ப ஏற்ற மலை இது. பல இடத்துலேருந்து ட்ரெக்கிங் வந்து இந்த மலைக்கு மேலே ஏறுறாங்க. இந்த ட்ரெக்கிங் போகிற பாதையும் படிக்கட்டு பாதையும் ஒரு இடத்துல ஜாயின் ஆகிடும், ஒரு இடத்துல சேர்ந்துடும். அதன் பிறகு மலைக்கு மேலே போகணும். இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா தவளகிரீஸ்வரர் பிரதான இறைவன். நம்ம பார்த்தோம், தவளகிரீஸ்வரர் வியாச பகவான் பிரதிஷ்டை பண்ணினவர்னு பார்த்தோம். அம்பாள் உண்டு. அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாருக்கு ஒரு சந்நிதி உண்டு, முருகப்பெருமானுக்கு சந்நிதி உண்டு, விநாயகருக்கு சந்நிதி உண்டு. அவ்வளோதான் இந்த கோவிலில். இந்த கோவிலில் பூஜகர் கிடையாது, நம்மளே தான் பூஜை பண்ணணும், அதையும் சொன்னேன். இந்த இடத்துல முருகப்பெருமான் எப்படி தொடர்பு படுத்தப்படுகிறார்னா, திருவண்ணாமலையில் சிவபெருமான பிரார்த்தனை பண்றார். எப்படி பிரம்மதேவனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பெரும் ஜோதியாக தாங்கள் தரிசனம் கொடுத்தீர்களோ அதே போல எனக்கும் ஒரு தரிசனம் கொடுக்கணும், என்னுடைய தோஷம் அகல வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப சிவபெருமான் தோன்றி இவர்கிட்ட என்ன சொல்றார், முருகப்பெருமான் கிட்ட, முருகா, இந்த மலையில, அதாவது திருவண்ணாமலையில நான் ஒரு பெரும் ஜோதியாக தரிசனம் கொடுத்தேன், இதற்கு மேல இந்த மலையில வேண்டாம், நீ தவளகிரி மலைக்கு செல்.
இப்போ புரியுதுங்களா? முருகப்பெருமான் தவளகிரி மலையோடு எப்படி தொடர்பு படுத்தப்படுகிறார்னா, சிவபெருமானே தனது குமாரனான முருகப்பெருமானை இந்த மலைக்கு அனுப்புகிறார். அப்படின்னா இந்த மலையோட சிறப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மலைக்கு போ, அந்த மலையில நீ இரு, அந்த மலையில் நான் உனக்கு தரிசனம் தருகிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்ன உடனே திருவண்ணாமலையில் இருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் தவளகிரிக்கு வருகிறார். தவளகிரியில முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டு ஒரு தீர்த்தம், தனது வேலால ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறார். முதல்ல ஒரு தீர்த்தம் பார்த்தோம். என்ன தீர்த்தம்? வியாச தீர்த்தம். வியாச பகவான் ஏற்படுத்தினது. முருகப்பெருமான் ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்துகிறார். அந்த தீர்த்தத்தினுடைய பெயர் குமார தீர்த்தம். இந்த குமார தீர்த்தத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து முருகப்பெருமான என்ன பண்றார்? சிவபெருமான வணங்குகிறார். சிவபெருமான வணங்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தவம் இருக்கார்னு சொன்னேன். தவம் இருந்து தரிசனம் கிடைக்கணும், ஜோதி ஸ்வரூபமா தரிசனம் கிடைக்கணும்னு சொன்னார் இல்லையா? அப்படி தவம் இருக்கின்ற போது ஒரு நாள் ஜோதி ஸ்வரூபமாக சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுத்த ஈசனை வணங்குகின்றார் முருகப்பெருமான். அடுத்த கணம் அந்த ஜோதியானது அப்படியே அடங்கி ஒரு சிவலிங்கமாக மாறுகிறது. அந்த சிவலிங்கத்தினுடைய பெயர்தான் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர். எப்படி திருவண்ணாமலையில மலையே குளிர்ந்து அக்னியாக தரிசனம் கொடுத்த சிவபெருமானே குளிர்ந்து அருணாச்சலேஸ்வரர் ஆனாரோ, அதே போல இந்த தவளகிரியில முருகப்பெருமானுக்கு ஜோதி சுரூபமாக தரிசனம் கொடுத்த சிவபெருமானே ஒரு லிங்கமாக மாறினார். அப்படின்னா திருவண்ணாமலையில என்னென்ன சிறப்புகள் காணப்படுகின்றனவோ அதற்கு இணையான சிறப்புகள் இந்த தவளகிரி மலையில இருக்கு. ஆனால் திருவண்ணாமலைக்கும் தவளகிரிக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, திருவண்ணாமலையில காலடியே எடுத்து வைக்க முடியாது, அந்த அளவுக்கு நித்தமும் பக்தர்கள் கூட்டம். இந்த மலையிலையும் காலடி எடுத்து வைக்கிறது கஷ்டம். காரணம், மலைக்கு மேலே நம்ம ஏறணும். மலைக்கு மேலே நம்ம ஏறி போய் மலை உச்சியில் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா தவளகிரீஸ்வரர் வியாச பகவான் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு ஜோதி தரு சுரூபமாக தரிசனம் கொடுத்த அந்த சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். அந்த முருகப்பெருமானையும் ஆறுமுகப் பெருமானாக இந்த மலைக்கு மேலே தரிசிக்கலாம். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இந்த நாலு சந்நிதிகள், நாலஞ்சு சந்நிதிகள் தான் மலைக்கு மேலே, வேறு எதுவுமே கிடையாது. இந்த மலைக்கு மேலேந்து நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் முழுக்க எல்லாவற்றையும் சின்ன சின்ன சின்னதாக நம்ம தரிசனம் பண்ண முடியும்.
இந்த மலைக்கு மேலே போகின்ற வழியில் மூலிகைகள் நிறைய உண்டு. எப்படி திருவண்ணாமலை மூலிகைக்கு சிறப்பு பெற்றதோ, சித்தர்களுக்கு சிறப்பு பெற்றதோ, அதே போலத்தான் இந்த தவளகிரியும். இந்த தவளகிரியில் மலைக்கு செல்கின்ற போது அந்த மூலிகை காற்று நம்ம மேலே படுகிற போது நமது உடலானது வலுப்படுகிறது, நமது சுவாசமானது மேம்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா கிரிவலம், எப்படி திருவண்ணாமலை கிரிவலம் சிறப்போ அதே போல் இந்த தவளகிரியிலையும் கிரிவலம் அப்படிங்கிறது சிறப்பு. முருகப்பெருமான் அப்படித்தான் இங்கே குடிகொண்டார். அதாவது முருகப்பெருமான் வணங்கின சிவபெருமான் தான் அருண அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையாருங்கிறவர். இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா கங்காதேவி நமக்கு தெரியும். கங்கை நதி பாய்ந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த கங்காதேவி எத்தனையோ பேர் கங்கைக்கு போய் தினமும் நீராடுகிறார்கள். நம்ம பார்க்குறோம், வாரணாசி நம்மளும் போகிறோம், கங்கையில் குளிக்கிறோம். ஏன் கங்கையில் குளிக்கிறோம்? நம்ம நமது பாவங்களை தொலைப்பதற்காக கங்கையில் நம்ம குளிக்கிறோம். அந்த பாவங்களை நம்ம கங்கையில் தொலைச்சோம் அப்படின்னா அந்த பாவம் யாரிடம் காணப்படுகிறது? கங்காதேவியிடம் காணப்படுகிறது இல்லையா? இப்படிதான் அர்த்தம். அது கங்காதேவிக்கு பாவ சுமை, பாவ மூட்டைகள் சேர்ந்து கொண்டே இருக்கிற அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்காக கங்காதேவி தவளகிரிக்கு வந்து இங்க இருக்கிற வியாச தீர்த்தத்தில் நீராடி வியாச பகவான் பிரதிஷ்டை பண்ணின அந்த தவளகிரீஸ்வரரை வணங்கி சுத்தம் புனிதம் பெற்றாளாம். அத்தனை சிறப்பு இந்த தவளகிரீஸ்வரருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்திர பகவான் தேவர்களின் தலைவன். அந்த இந்திர பகவான் தேவர்களோடு இந்த மலைக்கு வந்து சில காலம் தங்கியிருந்து இந்திர தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தி இங்கே இருக்கிற ஈஸ்வரனை முருகப்பெருமானை வணங்கி இருக்கார். எத்தனை தீர்த்தம் பாருங்க. வியாச தீர்த்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா குமார தீர்த்தம் முருகப்பெருமான் ஏற்படுத்தினது, இந்திரன் ஏற்படுத்தினது இந்திர தீர்த்தம். இந்த மலையில் திருவண்ணாமலை மாதிரின்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த மலையில் ஒரே திருவிழா தான், வருடத்தில் ஒரே திருவிழா. என்ன திருவிழா தெரியுமா? கார்த்திகை தீபம். எப்படி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் சிறப்போ, இந்த மலையிலையும் கார்த்திகை தீபம் தான் சிறப்பு. ஒரே திருவிழா வருடத்தில். அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில், இந்த மலைக்கு அடிவாரத்தில் கைலாசநாதர் கோவில்னு இருக்குது. அந்த கைலாசநாதர் கோவிலில் விடிகாலையில் ஒரு நாலு மணிக்கு பரணி தீபம் ஏற்றுவார்கள்.
அதே தினத்தில் காலை நேரத்தில் இந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்கும், யாருக்கு? தவளகிரீஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, முருகப்பெருமானுக்கு, அம்பாளுக்கு, விநாயகப் பெருமானுக்கு விதம் விதமான அபிஷேகங்கள் நடக்கும் காலையில். எப்படி திருவண்ணாமலையில் நடக்கிறதோ அதே போல் நடக்கும். அதன் பிறகு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மலைக்கு மேலே ஒரு மிகப்பெரிய இரும்பு கொப்பரையில் நெய்யை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுவார்கள். எப்படி திருவண்ணாமலை தீபம் சிறப்போ அதே போல இந்த தவளகிரி மலையிலையும் ஏற்றப்படுகின்ற தீபமானது அத்துணை சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா இந்த தவளகிரியிலேருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர், ஒரு சர்க்கிள் வச்சுக்கோங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் என்னென்ன ஊர்லாம் இருக்கோ அந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதியானது தெரியுமா உங்களுக்கு. அவங்க இருந்த இடத்துலேருந்தே இந்த தவளகிரி பெருமானை வணங்குவார்கள். இந்த தீபமானது மூன்று நாட்கள் இந்த மலையில் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்குமா. எப்படி திருவண்ணாமலை மலை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் காணப்படுகிறதோ இந்த தவளகிரி மலையும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் காணப்படுகிறது. அதனால் நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு காடு இதெல்லாம் நம்ம எந்த விதமான ஊரும் விளைவிக்கக்கூடாது. ஒரு பிளாஸ்டிக் பையை கொண்டு போகிறது, ஒரு தேவையில்லாத ஒரு வாட்டர் பாட்டிலை தூக்கி போடுறது, இதெல்லாம் இந்த மலையில் நம்ம பண்ணவே கூடாது. எந்த மலையிலும் செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட மலை திருவண்ணாமலைக்கு ஈடான பெருமை கொண்ட மலைதான் தவளகிரி. அந்த காலத்தில் தொண்டை வளநாடு இந்த பகுதி பார்த்திங்கன்னா தொண்டை நாட்டை சேர்ந்தது. தொண்டைங்கிறது காஞ்சிபுரம், தொண்டை மண்டலம் அப்படிங்கிறது காஞ்சிபுரம். இந்த தொண்டை மண்டலத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு கோட்டங்கள் உண்டு. அந்த இருபத்தி நாலு கோட்டத்தில் வெண்குன்ற கோட்டம் அப்படின்னு அந்த நாளிலேயே இந்த பகுதியானது போற்றப்பட்டிருக்கிறது. மலைக்கு மேலே இருக்கிற இந்த கோவிலுக்கு விஜயநகர பேரரசு மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் தங்களது காலத்தில் இந்த மலைக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். அதாவது இறை பக்தியில் பெரும் நம்பிக்கை கொண்ட பல்லவர்களும் விஜயநகர சாம்ராஜ்யத்து மன்னர்களும் இந்த மலை வழிபடுவதில் எந்த விதமான சிக்கலும் இருக்கக்கூடாது, பக்தர்கள் வந்து வணங்க வேண்டும் என்பதற்காக அந்த காலத்திலேயே பல நடைமுறைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த மலை ஏறுறது கஷ்டம். ஆனால் மலையேறி முடித்த பிறகு மேலே போய் அந்த தவளகிரீஸ்வரரையும் அருணாச்சலேஸ்வரரையும் அந்த முருகப்பெருமானையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம், ஒரு தீபம் ஏற்றி நம்ம தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு போகணும் இல்லையா, அது எல்லாமே தொலைஞ்சு போயிடும்.
ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிற போது கஷ்டம் இருக்கும். இந்த கஷ்டம் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு சுகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டம் அப்படியே காணல் நீர் போல் மறைஞ்சு போயிடும். அதே போலத்தான் இந்த இடத்துலையும் இந்த தவளகிரி மலைக்கு மேலே ஏறுறதுங்கிறது பொதுவாக ஒரு நல்ல உடல்வாகோடு காணப்படுகின்ற ஒருவர் நடந்து போகிறாருன்னா ஒரு மணி நேரத்தில் போயிடலாமா. கொஞ்சம் நம்ம அங்கங்கே உட்காருவோம், நம்மால் வேகமாக நடக்க முடியாதுன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகலாமா. ஆக இந்த மலைக்கு செல்கின்ற போது இந்த மலை இன்றைய தினம் இருக்கக்கூடிய இந்த நிலவரத்தை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம மலைக்கு மேலே போகணும். சொன்ன இல்லையா, வாட்டர் பாட்டில், தண்ணி பாட்டில் நம்ம வச்சுக்கணும். நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை தான் எடுத்துக்கணும். மலைக்கு மேலே எதுவும் கிடைக்காது. பல சித்தர்கள் இந்த மலையில் அரூபமாக இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். ஏராளமான மூலிகைகள் இன்றைக்கும் காணப்படுகின்றன. அந்த மூலிகைகளோட நறுமணமும் அந்த சித்தர் பெருமகான்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு சேர்கிற போது இந்த உடம்புக்கு ஒரு பெரிய புத்துணர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னா, காசு பணத்தை வச்சு சந்தோஷத்தை வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இறை தரிசனத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம், நமக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதி, அதுதான் நிரந்தரமானது. அதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. அதனால தான் இது போன்ற மலைகளுக்கு நண்பர்களோடு நம்ம சென்று தரிசனம் பண்ணி இந்த இறை தரிசனத்தை நம்ம அனுபவிச்சோம் அப்படின்னா அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய ஆனந்தம் அளவிடற்கரியது. இதுதான் இறை இன்பம் என்று சொல்வார்கள். இதுதான் நமக்கு முக்கியம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.